Tube Tamil வணக்கம். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தப் போகின்றது நடத்தப் போகின்றது என்று செய்திகள் வந்தாலும் இதுவரை எதற்காக ஈரான் அந்த தாக்குதலை நடத்தாமல் இருக்கின்றது, இது குறித்து சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்போதைய ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியானுடைய கருத்துக்கள் இதில் முன்னணி வகிப்பதாகவும், ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமானியை தனியே செய்வதற்கு அவருடைய முயற்சிகள் காரணமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர் தளர்வான ஒரு போக்குடையவராக இருந்ததும் அதிபர் தேர்தல் கால பகுதியில் ஏற்கனவே எழுதப்பட்ட ஈரானும் ஐந்து வல்லரசுகள் பிளஸ் ஒன்று எழுதிய சர்வதேச ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்டது. ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் விவகாரம் தொடர்பான ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தானாக விலகி கொண்டார். அத்தருணம் ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை இரகசியமாக செய்கின்றது. மலை அடிவாரத்தில் இரகசிய அறைக்குள் காரியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இந்த ஒப்பந்தத்தில் இருந்து ஏமாறுவதற்கு தயாரில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய விசுவாசியாக இருந்ததும் எருசலேத்தில் கொண்டு சென்று அமெரிக்காவினுடைய தூதராலயத்தை அமைத்ததும் இஸ்ரேலினுடைய விருப்பத்திற்கு அமையவே அவர் அப்படி செய்கின்றாரே அல்லாமல் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தில் சர்வதேச அணுகுண்டு உருவாக்க தடை பிரிவாகிய ஐ ஏ இ ஏ கருத்து இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அந்த முடிவிற்கு வந்தது ஒருதலை பட்சமானது என்கின்ற விமர்சனங்கள் அப்பொழுது இருந்தன. இப்பொழுது புதிய ஈரானினுடைய அதிபர் தளர்வுடையவராக இருக்கின்ற காரணத்தினால் போரொன்றை ஏற்படுத்தி மத்திய கிழக்கை எரியூட்டி ஈரானிலும் பேரழிவுகளை உருவாக்கி இந்த பிரச்சனையில் நாங்கள் எங்கு செல்ல போகின்றோம் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அழிவு போர் ஒன்றிற்கு தயாராக பெருந்தொகையான அழிவு ஆயுதங்களுடன் தயாராக நிற்கின்றார்கள். இவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்காமலே இந்த விவகாரத்தை சிறிது காலம் திசை திருப்ப வேண்டும் என்று அவர் கருதி அமெரிக்காவுடன் பேசலாம், மறுபடியும் அணுகுண்டு உருவாக்கம் தொடர்பான ஒப்பந்தத்தை புதிய இடத்திற்கு கொண்டு வரலாம். எனவே ஈரான் இப்பொழுது யுத்தத்தை ஆரம்பிக்குமாக இருந்தால் பதிலுக்கு இஸ்ரேல் லெபனானிற்குள் நுழைகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவுடனான ஒரு போர் வரும். அது லெபனானினுடைய அழிவிற்கு காரணமாக அமையும். அழிவுகள் எல்லாம் எங்களுடைய இதயத்தில் தான் நடக்கப் போகின்றனவே அல்லாமல் அமெரிக்காவில் இடம்பெறப் போவதில்லை என்பதனால் இதை புத்திசாதுரியமாக தனித்து தளர்வடைய செய்து வேறொரு திசையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புவதாக கூறப்படுகின்றது. இப்பொழுது ஓமான் நாட்டை தரகராக உட்கார வைத்து பேச்சுக்களை ஆரம்பித்து இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஈரான் தாமதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அன்று எழுதப்பட்ட Joint Comprehensive Plan of Action என்கின்ற ஜேசிபிஓஏயில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் விலகினாலும் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய விலகிய நோக்கத்திற்கு ஈரான் பலியாகிவிடக் கூடாது என்பது இந்த திட்டமாகும். அதேவேளை முன்னர் யுரேனியம் பிரிப்பதற்கு ஈரானுக்கு மூன்று தசம் ஆறு ஏழு வீதம் மட்டுமே அனுமதி இருந்தது. இது சமாதானத்திற்கான சக்தி வள உருவாக்கம் ஆக மட்டுமே இருக்கும் என்றும் ஈரான் உறுதியளித்திருந்தது. ஆனால் இப்பொழுது ஏற்பட்ட பகை காரணமாக ஈரான் இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான யுரேனியம் செறிவூட்டலை செய்திருக்கின்றது. அதாவது அறுபது வீதத்தை தொட்டுவிட்டது. இதனால் ஈரான் மூன்று அணுகுண்டுகளையாவது உருவாக்கி இருக்கக்கூடிய சூழல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொண்ணூறு வீதத்தை தொட்டுவிடுமாக இருந்தால் இந்த அணுகுண்டுகள் தானாக பிறந்துவிடும். அப்படியான ஒரு நிலையை அடைந்து விட்டால் ஈரான் போரொன்றை நடத்த வேண்டிய தேவை இல்லை. பேச்சுக்களை நடத்தி அணுகுண்டை காப்பாற்றிக் கொண்டு தன்னையும் பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்பது அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகமாகிய ஐ ஏ இ ஏ நிபுணர்களுக்கு ஈரான் தன்னுடைய கதவுகளை பூட்டி இருக்கின்றது. பூட்டிய அறைக்குள் ஈரான் எங்கு சென்று விட்டது என்பது தெரியவில்லை. ஈரானினுடைய நண்பர்களாகிய வடகொரியா, ரஷ்யா போன்ற நாடுகளில் கூட ஈரான் தன்னுடைய பணிகளை செய்திருக்க முடியும். அப்படி செய்யுமாக இருந்தால் ஈரான் ஈரானில் வைத்துத்தான் யுரேனியத்தை செறிவூட்டி ஈரானில் வைத்துத்தான் அணுகுண்டை உருவாக்க வேண்டும் என்கின்ற தேவை இல்லை. ரஷ்ய அதிபர் தன்னுடைய சிறு அளவிலான அணுகுண்டுகளை பெலருஸ் நாட்டில் கொண்டு சென்று நிறுத்தி இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் இப்பொழுது பசிபிக் சமுத்திரத்தில் ஜப்பானை அண்டி நிற்கின்றது. எண்பது அணுகுண்டு ஏவுகணைகளுடன் நிற்கின்றது. இதுபோல யு எஸ் எஸ் அப்ரஹாம் லிங்கன் இப்பொழுது மத்திய கிழக்கை நோக்கி மத்திய தரை கடல் பகுதியில் தயாராக நிற்கின்றது. எனவே அணுகுண்டுகளை பல இடங்களுக்கு நகர்த்தி செல்லுகின்ற பொழுது ஈரான் தனியே அணுகுண்டொன்றை உருவாக்குகின்ற அரத பழைய கொள்கையை ஏன் கடைபிடிக்க வேண்டும் என்று ஈரான் சிந்தித்திருப்பதற்கான நியாயம் உண்டு. இதனால் ஈரான் தளர்வான ஒரு பாதையில் பின்வாங்க முற்படுகின்றதா என்பது கேள்வி. இதனால் தான் ஈரான் மீதான தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி அத்தனை தாக்குதல்களையும் ஈரான் பொறுத்து கொண்டு இருக்க மிக மோசமான இடத்திற்கு சென்றிருக்கின்றது இஸ்ரேல். அப்பொழுதும் ஈரான் பொறுமை காப்பதாக இருந்தால் அங்கு ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது என்பது பொருளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானினுடைய ரெவல்யூஷனரி கார்டு படைத்தலைவர் குவாசிம் சொலிமானியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆளில்லா விமான தாக்குதல் மூலமாக அவருடைய மரணத்திற்கு காரணமான உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஈரான் அது தொடர்பாக தாக்குதலை நடத்தியிருந்தாலும் பொறுத்து கொண்டது. இரண்டாவது, ஏப்ரல் முதலாம் தேதி சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி பல தளபதிகள் மரணமடைந்தார்கள். அப்பொழுதும் ஈரான் பொறுமை கடைபிடித்தது. ஈரானினுடைய முன்னூறு ஆளில்லா விமானங்கள் தாக்கினாலும் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தவில்லை. பதிமூன்று ஏப்ரல் ஈரான் முன்னூறு ட்ரோன்களால் இஸ்ரேலை தாக்கி ஒரு ஒரு சமநிலையை பேணிக் கொண்டது, தங்களுடைய நாட்டில் எதிர்ப்பு வராமல் இருப்பதற்காக மட்டும். பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் இஸ்ரேல் ஈரானினுடைய இஸ்பாகன் தாக்குதலை நடத்தியது. அணுகுண்டு தயாரிக்கப்படும் இடத்திற்கு அருகாமையிலான எச்சரிக்கை தாக்குதல் ஈரான் பொறுத்து கொண்டது.
முப்பத்தி ஒன்று ஏப்ரல் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை ஈரானில் வைத்து இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. அப்பொழுதும் ஈரான் பொறுமையை கடைபிடித்தது. இவ்வளவு பொறுமையையும் ஈரான் கடைபிடிப்பதற்கான காரணம், இஸ்ரேலும் அமெரிக்காவும் போட்டிருக்கும் திட்டத்தை நிறைவேற்றிவிடக் கூடாது, நீங்கள் அவசரப்பட்டு என்று ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு புத்திமதி கூறியிருக்க மாட்டாது என்று சொல்ல முடியாது. மேலும் மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகள் ஈரான் அவசரப்படுமாக இருந்தால், மத்திய கிழக்கே எரிந்தால் சகோதர நாடுகள் எல்லாம் அழிய நேரிடும். மத்திய கிழக்கு நாடுகளை பார்க்கின்ற பொழுது பாரிய காப்பற் குண்டு வீச்சுக்களை வீசுவார்களாக இருந்தால் மத்திய கிழக்கு பாலைவன நாடுகளும் அதனுடைய வளங்களும் பாதுகாக்கப்பட முடியாத மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதை மறுக்க முடியாது. எனவேதான் போர் ஒன்றை கொண்டு செல்வதற்கு பலவேறு கள நிலவரங்கள் தடையாக இருக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகள் போர் வேண்டாம் என்று கூறுகின்றன. மத்திய கிழக்கை பெரும் போர்க்களமாக்கிய தவறை ஈரான் தான் செய்தது என்கின்ற வரலாற்று பெரும் தவறை ஈரான் சுமக்காமல் புத்திசாலித்தனமாக இந்த காயை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபருடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. எனவேதான் ஈரானினுடைய தாக்குதல் தாமதம் அடைவதற்கு ஈரானினுடைய வியூகம் மாறியிருப்பதாக கூறுகின்றார்கள். ஈரானை பொறுத்தவரையில் மிகச் சிறந்த ராஜதந்திரிகள் பிறந்த தேசம். பாரத கதையில் வருகின்ற சகுனி அவனுடைய சகோதரியாகிய காந்தாரி காந்தார தேசம் என்று கூறப்படுகின்ற ஆப்கானிஸ்தான் ஈரான் பகுதியில் பிறந்தவர் என்பதும், இவர்கள் பாரத போரின் சூத்திரதாரிகளாக இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அவர்களுடைய பின்னணி கொண்ட ஒரு ஞானம் இவர்களுக்கு இருப்பதனாலும் இவர்களுடைய மொழி ரீதியான பின்னணியும் ஆற்றலும் இந்த இடத்தில் அமெரிக்காவிற்கு ஈடு கொடுத்து ஆடக்கூடிய அளவிற்கு ஈரானினுடைய மதியுகம் இருக்கின்றது என்பதையும் மறுக்க முடியாது. இருந்தாலும் கூட ஈரானினுடைய அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக ஈரானிய மக்கள் நடத்துகின்ற போராட்டங்களை அவர்கள் அடக்குகின்ற விதமும், அங்கு பெண்கள் உரிமை மறுக்கப்படுவதாக வருகின்ற விவகாரங்களும் உள்நாட்டு சிக்கலாக இருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது ஈரானினுடைய ரெஜீமை விலத்துவதற்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் வாய்ப்பளிக்க கூடாது என்பதனால் மத தலைவர் தலைமையிலான அணி அதிகார கட்டிலில் இருப்பதையே விரும்புமே அல்லாமல் போர் புரிந்து அதிகாரத்தை இழப்பதற்கு ஒரு காலமும் விரும்பாது என்பதும் இந்த ஆய்வின் உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.